ஹாய் ஹலோ வணக்கம். Mithunkima YouTube channel. நம்மளோட சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செல்ல மருமகள் தெருவில் வந்து நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் தான். கல்யாண ஃபங்க்ஷனு நலங்கு வைக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க புது கல்யாண பொண்ணுக்கு, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம். கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களா?
அதே அவங்களுக்கு என்ன ஃபுல்லா ஒழுகி வருது. அது எப்படி போனாலும் பரவாயில்ல, புடவை கட்ட சொல்லணும்ன்றது.
பாட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணுமாண்ணா? தெரியல அது.
அதுதான்
மேல போடாமா? இருக்கிற நாலு எலும்பு புட்டு போறமா? தேய் வேணான்னு சொல்ல, சாயங்காலம் வரைக்கும் தேய். ஆனா இருக்கிறது புட்டு போற.
யார் என்ன கேக்குறது? என்ன போய்
துணி கொடுமா, பையன்
ஒருத்தர் கூட புடிச்சல, ஒருத்தர் புடிச்சிட்டா போதும். அப்புறம் உள்ள போய் சொல்ல தண்ணி அப்படியே இது பண்ணிடுங்க.
ஹாய் சொல்லணும் கல்யாணம் பொண்ணு. ம்.
நறுக்காதம்மா.
நம்மளோட சப்ஸ்கிரைபரெல்லாம் வந்திருக்காங்க, ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் சொல்கிறா விஸ்வா. ஹாய்.
போன பிறகுதான் நீ வரணும் அப்படின்ட்டு. ஏ கவி, தண்ணி வாங்கி அங்க போய் தள்ளாத.
காலு
போமா, நான் நான் ஊட்டி போட்டேன்ற.
இந்த, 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 அப்படியே.
தண்ணி குடு.
தண்ணி இங்க நான் போய் கேட்கிறேன்.
கண்ணில் வரப்போ தொடிமா நல்லா.
நிமிந்து உக்காரம்மா நீ.
இல்லையா?
நிமிந்து உக்கார. ஓ, வரேன் வரேன்.
வாமாங்க, மேல ரெண்டு இட்லி சாப்பிட்டு போ.
துளசி அழுதுனே ஸ்கூல் போல, அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு போவியா? இன்னைக்கு துளசிக்கு நிலங்கு வைக்கிறாங்க, கல்யாண நிலங்கு.
அதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது, கணக்கு கிடையாது. யார் வேணா எல்லாமே செய்யலாம், கணக்கு கிடையாது.
ஆ okay okay double okay. எங்க நர்மதா ஆளை காணோம்.
அந்த தையல் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொய். ஆ கொஞ்சம் விடு எண்ணெய் அதில். நான் குழைச்சிட்டு தடு நல்லா. ஆ நல்லா எடுத்து அந்த எண்ணெயோட குழைச்சிட்டு தடு, நல்லா தடு.
சாப்பிட்டு சித்தி. ஆ நல்லா இருக்கிறாங்க.
அதே அதே முன்னாடி போதும், மூணு வாட்டி தடு அத்தியே. சும்மா எண்ணெய் வாரி வாரி ஊற்றாதீங்க. ஈரமணி அவ்வளோதான் போதும்.
பரவாயில்ல, ஒன்றும் தெரியாதோட பரவாயில்ல, நல்லா வைக்கிறேன்.
ஒரு கை நான் ஒதுக்கு.
சேடு பாட்டுது ராத்திரி ஒன்றும் விட்டு பாரு, அது அது ஒன்று மேல சாப்பிடுங்கிறா நீ. குடாவலா? ஏம்மா? குடு. ஒன்றாலன்னா எவ்வளோ? பத்து பத்து ரூபா
அம்மா கை வச்சுக்காங்க, கை வச்சுக்க டவுல்ல.
நீ வைம்மா, மகேஷ் நீ போய் வை.
அப்படி வா.
ஏந்திரு.
நான் அம்மா போய் எப்படி இருக்குது அம்மா அம்மான்னு கூப்பிட்டு
சேட்டுக்கிட்டு இதாச்சுமா.
அண்ணி ஆஃப் பண்ணிட்டுங்களா? அப்படியே எடுக்கட்டுங்களா? ம் சரி.
கொஞ்ச நேரம் ஊட்டுமா தாயே, பச்சினே இருக்காதீங்க. ஊட்டும், அப்பதான் நல்லா இருக்கும் சைனிங்க மூஞ்சி. அந்த எண்ணெய் மட்டும் தோடிங்க, தையெல்லாம் தொடிக்காது.
யாரு எந்த ஊர்ல நலுங்கு வைக்கிறீங்க நீங்க?
அதான் சைனிங்க வரும் மூஞ்சி.
அந்த துணியில கேட்டு பாவாடை சட்டை போட்டு சொல்றது.
ம்.
எப்படி தேய்ச்சி எப்படி எப்படி நான் சொன்னா கேட்கல.
பாவாடை பாத்ரூம் போட்டு
பாத்ரூம் போட்டு தேய்க்கிறியா? நானே அந்த இந்த புடவை பாய் புடவை புது புடவை ஒன்று கட்டி வேணா எத்துமா என் பேச்சுக்காரில் என்னால் சோறு முடியாது, சோறு முடியாது.
கட்டிக்கினே பின்னாடி இந்த கைத்தெல்லாம் தடவி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
வந்துச்சாங்க கொஞ்சம் வாய்க்கு.
நெஞ்சு தவறி போயிட்டு இருக்கோம், விடுங்க. விடு, பாத்துக்கலாம்.
நீ வைமா சுவேதா.
கொஞ்சம் ஒரு வாய் சாப்பிடு சாப்பிடு, எதுக்காக?
ஆமா, நல்லா இருக்கும் குட்டியா. வைமா.
சைடிஸ் பிரகாஷுக்கு.
நலங்கு வச்சு தட்டு தாம்பூலம் வாங்கியாச்சு.
என்னம்மா?
அதெல்லாம் இப்ப கணக்கு கிடையாது.
அம்மா, அம்மா, இங்க வா.
வைங்க வைங்க, வச்சுனே இருங்க.
ஏய், துணி கொடுமா, துணி கொடு, அந்த கை
நல்லா முக்கிக்கல கொட்டை தொட்டு தொட்டு விடுறீங்க.
ஜனனி.
அதுக்கே உப்பு இல்லையா?
ஆஃப் பண்ணிட்டா.
ஓடிங்க. சீக்கிரம் போட்டு நட்டு ஓடிமா. ஆ சு- சுத்துங்க போதும். ஆ பீஸ்கள் சுத்து. ஆ ஆ. மூணு பேரா பிடிங்க.
ஏய், வந்து உட்காந்து
போடுறாங்க மூன்று ரூபா.
அங்கேதான் ஊத்து, ஊத்து, அங்கேதான், அங்கதான் ஊத்து. பீஸ் கால் எடுத்து வை பின்னாடி.
சோத்துக்காத.